மெரிட்டியன் பல்நோக்கு மருத்துவமனை சார்பில் உயிர்காக்கும் உலக சிபிஆர் தினத்தை முன்னிட்டு பொதுமக்களுக்கு உயிர்காக்கும் முதல் உதவியாக சிபிஆர் எனும் உயிர் மீட்பு சுவாசம் குறித்த பயிற்சி மற்றும் விழிப்புணர்வு முகாம் சென்னை பெசன்ட் நகர் எலியட்ஸ் கடற்கரையில் நடைபெற்றது இருதய கோளாறு காரணமாக சுவாசம் அடைப்பு வரும் நிலையில் அவர்களுக்கு முதலுதவி அளிக்கும் சிபிஆர் எனும் உயர்மீட்பு பயிற்சியை லெட்டர்ஸ் பீட் த ஹார்ட் எனும் தலைப்பில் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு பயிற்சி நடைபெற்றது மெரிட்டியன் பல்நோக்கு மருத்துவமனை தலைமை நிர்வாக அதிகாரி மருத்துவர் அசோக் தியாகராஜன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மருத்துவர் சஞ்சீவ் குமார் மருத்துவ கண்காணிப்பாளர் மருத்துவர் அஸ்வினி லதா இதய நோய் நிபுணர் மருத்துவர் ஜனனி ஆகியோர் காவல்துறையினர் ஆட்டோ ஓட்டுநர் மற்றும் பொதுமக்களுக்கு இந்த மனித உயிர்காக்கும் சிபிஆர் எனும் செய்முறையை எவ்வகையில் செய்து விலை மதிப்பில்லாத மனித உயிரை காப்பாற்றுவது குறித்த செய்முறை விளக்கம் அளித்தனர்

युषिला वन्दे, in the half a row of chest, middle दा वन्दे, hands in the बाय वेच्छु, just we can give the compression, okay, so. Yeah. And, so, first one is the ambassi, சீன் சேஃப்ட்டி இன்சூர்ட் பண்ணி எதோ ஒரு பர்ன்ஸோ எதாவது இருக்கிறோம் பண்ணக்கூடாது நம்மளும் சேஃபான இதாக யாரும் விடுதலாமலும் சேஃப் ஆக பிளேஸ் மூவ் பண்ணிட்டு தென் வீ டு இன் பிளான்ட் சர்வீஸ் ப்ளான்ட் சர்வைஸ் வச்சு நீர் டூ வீட் செஸ்ட் ரொம்ப சிம்பிள் எந்த மெடிசனும் தேவையில்லை எந்த ஒரு எக்ஸ்பர்ட் எக்ஸ்பீரியன்ஸுமே தேவையில்லை எனிபடி கண்ட் ஜஸ்ட் ஒன்ஸ் அனிக்யேட் செஸ்ட் காம்ப்ரேஷன் சொல்கிட்டாலே போதும் வீ கேன் கீப் ஆஃப் த ஹார் ஃபவுண்டிங் ஃபோர் சம் டைம் ओके सो सर्कुलेशन वी कैन मेंटेन करना सो ब्रेन का सर डेथ तो और नंदे तो अवॉइड करने के लिए इतनी वेरी हेल्पफुल तो ये एनीबडी एनीबडी कैन बेनिफिट फ्रॉम दिस सामने मार्च में आएगा सर आर यू ओके आर यू ओके परिस्थिति में चेक करना सर उठ